ஹாய் நிவிக்குட்டி, எப்படி இருக்கீங்க? இங்கே வர வர ஆள் பார்க்க முடியறதில்ல, ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்குது. ரொம்ப பிஸியா? நல்லா இருக்கீங்களா? சூப்பர். நான் கோயம்புத்தூர் போன உடனே எங்களெல்லாம் மறந்துட்டீங்கன்னா? நான் எங்கே பிஸி, நீங்கள் தான் ரொம்ப பிஸி. நான் எப்பவுமே ஃப்ரீயாக தான் இருக்கேன், நீங்கள் தான் கூப்பிடவே மாட்டேன்றீங்க. நான் எப்போ பிஸியாக இருக்கேன்னு நான் சொன்னேன் உங்ககிட்ட? பாருங்கள், வேலை வெட்டி இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன் எப்போ பார்த்தாலும். இதுதான் பொழப்பு. நீங்கள் தான் கோயம்புத்தூர் போன உடனே ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜாஸ்தி இருக்காங்க உங்களுக்கு, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே சரியாக போகுது. நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா லைஃப்பை? ரீசார்ஜ் முடிஞ்சது, இப்போ தான் போட்டேன். அலுப்புங்க நல்லா. என்ன கிழக்கே உதிக்கும் சூரியனை. இல்லை, இது நியூ கம்பெனி. சீரியஸ்லி அம்மோ. ஓ அப்படிங்களா? Okay okay. எப்படி இருக்குது ஜாப்லாம்? என்ன ஒர்க் அங்கே? ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் யார் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க பார்ப்போம், யார் வந்திருக்கீங்கன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
என் பிஸ்னஸ் பாருங்க பாதியிலே நிற்கிது. ஒர்க்லாம் முடிஞ்சுது. இன்னும் பிஸ்னஸ் எங்கே? இன்னும் உள்ள வேலைகள் இருக்குல்ல. கட்டட வேலை மட்டும் முடிஞ்சிருக்கு. எனக்கு உள்ள பிஸ்னஸ் எதுவுமே நடக்கலையே. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா நிவி குட்டி? ரொம்ப பனி. உதடெல்லாம் வெடிப்பு வருது. வலிக்குது அப்படியே. Chicken rice wow super. நல்லா கோயம்புத்தூர் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க. தங்குறதெல்லாம் கம்பெனிக்கே தந்துடுவாங்களா ரூம்லாம்? இல்லை நீங்கள் தனியாக ரூம் எடுத்து தங்குவீங்களா? ஓ! ஈசா போயிட்டு வந்தீங்களா? Super super. நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க நிவி. என்ன வேலை அங்கே நிவி? ஓ! கம்பெனிலே குடுத்துருவாங்க. சூப்பர். கம்பெனி அது இதுன்னு சுத்துறத விட நீங்களே ஏதாச்சும் இப்போ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு டைலரிங்லாம் தெரியுன்றீங்க. தாராளமா ஒரு டைலரிங் மிஷின் வாங்கி போட்டு நீங்க வீட்லயே அந்த காசுலாம் சம்பாரிச்சுக்கலாம். ம். சும்மா மத்தவங்க கீழ வேலைக்கு போறத விட. ஓ! ஆமா, நீங்க கேர்ள். வீட்லயே இருந்தானா ஃப்ரீடம் கிடைக்காது. இங்கன்னா கம்பெனின்னா ஃப்ரீடமா இருக்கலாம். ஜாலியா. ஆமா தானே? வீட்ல வாங்கி தர மாட்டேன்றாங்களா? சரி ஓகே விடுங்க. ஃப்ரீயா என்ஜாய் பண்ணுங்க. இருக்கிற வரைக்கும். ஏன் சும்மா வீட்ல இருந்தா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. ஃப்ரீடமே இருக்காது. ஏதோ வேலைக்கு வெளியே வந்துட்டாச்சும் ஃப்ரீடமா இருக்கீங்களே. மேரேஜுக்கு அப்புறம் வேலைக்கு போகாம வீட்லயே ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு தொழில வச்சுக்கோங்க. அதான் பெஸ்ட்டு. வேற ஒருத்தவங்கிட்ட வேலைக்கு போறத விட. ஓ! மேரேஜ் டார்ச்சர் வேறயா? ஏன் உங்க அக்காவுக்கு மேரேஜ் ஆயிருச்சா? ஆல்ரெடி உங்க அக்காவுக்கு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஆயிருச்சா? உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? இன்னும் உங்க அக்காவுக்கே மேரேஜ் ஆகலைன்னு தான் சொன்னீங்க அன்னைக்கு. ஓ! நெக்ஸ்ட் இயர் உங்க அக்காவுக்கு. அப்போ அதுக்குள்ள உங்களுக்கு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா? இன்னும் உங்க அக்காவுக்கே முடியாமயே?
ஆமாவா? Super super. எங்களுக்கெல்லாம் பொண்ணு கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு மேரேஜ் பண்ணிக்க கஷ்டமா இருக்கு. எப்படி பாருங்க. ம். பசங்களை எங்களெல்லாம் எப்படி மேரேஜ் சொல்லிக்க சொல்ல மாட்டேன்றாங்களே, மேரேஜ் பண்ண சொல்ல மாட்டேன் அப்படின்னு கஷ்டப்படுவாங்க பசங்கெல்லாம். நீங்க மேரேஜ் பண்ணிக்க சொன்னா கஷ்டமா இருக்குன்றீங்க. தான் வந்துட்டேன் வீட்டில இருந்து. ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. கண்டிப்பா அப்படிதான். வேற வழி எப்படியாச்சும் தொல்லை நம்மளை விட்டு போனா போதும்னு துரத்தி விட தான் பார்ப்பாங்க பெத்தவங்க. எப்படி இருக்கு நிவி வேலையெல்லாம்? எப்படி போகுது? ஃப்ரெண்ட்ஸ்லாம் செட் ஆயிட்டாங்களா? நல்லா என்ஜாய் பண்றீங்களா? பிஸ்னஸ்க்கு வேற பாதியில அரைகுறையா நிக்குது. ஒண்ணுமே பண்ண முடியாம. மேரேஜ் பண்ணும் நீங்க ஜாலியா வெளியே போவீங்க. கேர்ள்ஸ் அப்படியா? ஏன் அப்படி இல்லாம? அதான் நிறைய கேர்ள்ஸ் ஜாலியா வெளியே போய் சுத்திட்டு தானே இருக்காங்க. ஜாலின்னா என்ன? வெளியே போய் சுத்துறது, இது பண்றது தான் ஜாலின்னு. ஜாலியா? சூப்பர். பிசிஎஸ் ஓகே. எப்பவுமே ஜாலின்றது நம்ம மனசுல தான் இருக்கு. வெளியே போய் சுத்துறதுலயோ காசு செலவு பண்றதுலயோ இல்ல நிவி. நம்ம மனசு எங்க நிம்மதின்னு நினைக்கிறோமோ அது நிம்மதியான இடம் தான் கண்டிப்பா. நமக்கு சந்தோஷம் அங்க இருக்கும். நம்ம மனசு எங்க இருக்குமோ அங்க சந்தோஷம் இருக்கும். மத்தவங்க ஜாலியா சுத்துறாங்க, அப்படிலாம் சுத்திட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நாமளும் அந்த இடத்துக்கு தான் போகணும் வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது சந்தோஷமான இடம் அங்கதான் நமக்கு. மத்தவனை பார்த்து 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 அவன் அங்க போய் சந்தோஷப்படுறான்னா நம்மளும் சந்தோஷம் அங்க இருக்கு அப்படின்னு நம்மளா உருவாக்கிக்கிறோம். கண்டிப்பா ரொம்ப ரூல்ஸ் போடுவாங்க தான்.
கரெக்டான ஹஸ்பண்ட் கிடைச்சா இப்போலாம் பசங்கலாம் யாரும் ரூல்ஸ் போடுற மாதிரி யாரும் இல்லைங்க. உண்மையை சொல்லணும்னா எந்த பசங்க இப்போலாம் ரூல்ஸ் போடுறாங்க சொல்லுங்க? அதெல்லாம் இருந்துச்சு ஒரு காலத்துல. இப்போலாம் யார் ரூல்ஸ் போடுறா? அப்புறம் போடுறாங்க. என்ன போடுறாங்க? நீங்க கரெக்டா எதிர்பார்க்குறாங்க உங்ககிட்ட இருந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஆண்னா பொண்ணு இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு பார்த்து பார்த்து வளர்ந்துருக்காங்க. நீங்க எப்படி சொல்றீங்க ஆம்பளைனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு? அதே மாதிரி தான் இப்போ பாருங்க, ஆம்பளைங்களுக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்க தான் செய்யும். என்னதான் பண்ணாலும். நீங்க சொல்றீங்க ஜாலியா ஊர் சுத்தலாம், என்ன வேணா பண்ணலான்ட்டு. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற வலிகளும் வேதனைகளும் ஆண்கள் வெளியே சொல்ல மாட்டாங்க. அதனால தெரிய மாட்டேங்குது. புரியுதுங்களா? இப்போ நானே ஜாலியா சுத்துறேன் வைக்கிறேன்னாலும் எனக்கு கஷ்டமே இல்லை அப்படின்னு நான் சொல்லிட முடியுமா? பொறுப்புல இருக்கிற ஆண் மக்களுக்கு கண்டிப்பா கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். சரிங்களா? வெளியே காமிச்சிக்க முடியாது பொண்ணுங்கள மாதிரி. பசங்க யாரும் தன்னோட கஷ்டத்தை வெளியே சொல்லிட்டு இருக்க மாட்டான், இது பண்ணிட்டு இருக்க மாட்டான். அதே இந்த எப்படி பசங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் பார்த்துக்கணும் ஃபேமிலியை அப்படின்ற நிறைய ரூல்ஸ் இருக்கோ, அதே மாதிரி பொண்ணுங்களுக்கும் இருக்கு. இருக்குன்றதை விட அந்த மாதிரி தான் இருக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். பொண்ணு இப்படி தான், ஒரு பொண்ணுனா இப்படி தான் இருக்கணும், இப்படி நம்ம லைஃப் பார்ட்னர் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எப்படி எதிர்பார்ப்பு இருக்கோ அவங்களுக்கும் அதே மாதிரி இருக்கும். அதை மீறி நீங்கள் போகிறது தான், இந்த எதிர்பார்ப்புகளை மீறி இந்த கட்டுப்பாடுகளை மீறி நீங்கள் போகிறது தான் உங்களுக்கு ஃப்ரீடம், உங்களோட சந்தோஷம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதில் தான் பிரச்சனைகளே வருது எனக்கு தெரிஞ்சு. ட்ரெஸ் இந்த ஃப்ரீடம் ட்ரெஸ்ஸு கூட ஃப்ரீடம் கொடுக்கறதில்ல. ஓகே, ட்ரெஸ்ஸு எங்கெங்க பசங்க ஃப்ரீடம் கொடுக்கறதில்ல கிடையாது. ட்ரெஸ்ஸு நீட்டாக போடணும்னு எல்லா ஆம்பளைங்களும் எதிர்பார்ப்பாங்க. புரியுதுங்களா? உங்களை அந்த ட்ரெஸ்ஸு தான் போடணும் அப்படின்னு.
சொல்கிறாங்கன்றதை தாண்டி உங்களை யாரும் தப்பாக பாத்திரக்கூடாது அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க அவங்க. புரியுதுங்களா? பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ்ஸு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும். சரிங்களா? ட்ரெஸ்ஸில் கூட நம்ம ஃப்ரீடம் இல்லை அப்படின்னா என்ன சொல்கிறது சொல்லுங்கள். இப்போ அந்த காலத்தில் பசங்க கூட தான் கோமணம் போட்டு சுற்றிட்டு இருந்தாங்க தெரியுங்களா? இப்போ யாராச்சும் அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்காங்களா? ஷார்ட்ஸ் போட்டு நான் எங்களுக்கு பசங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டு வெளியே வர பயமாக இருக்குது. இப்போது பயமாக இருக்குன்றதை தாண்டி ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்போ பொண்ணுங்க உங்களுக்கு பொதுவாக சொல்கிறேன், சார், தப்பாக எடுத்துக்காதீங்க உங்களை சொல்கிறேன்ட்டு. பொண்ணுங்க அந்த மாதிரி அரைகுறையாக இது பண்ணிட்டு வரும்போது எப்படி அதை ஏற்றுக்க முடியுமா? இப்போ நம்ம அம்மா அக்கா எல்லார் கூடவும் நாங்கள் பழகியிருக்கோம். ரொம்ப டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, இது பண்ணிகிட்ருக்காங்க. திடீர்னு நம்ம ஒய்ஃப் இப்படி தான் இருக்கணும் அப்படி எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி அரைகுறையாக சுற்றிட்டு இருக்கும்போது அதை ஏற்றுக்க முடியுமா எந்த ஒரு ஆணாலையும்? நீங்களே சொல்லுங்கள். இப்போ உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தங்க அந்த மாதிரி சுற்றிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படி? போதையில் உளர்றனா மச்சான்? ஆமாடா டேய், போதை ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது டேய். எப்பட்றா கரெக்டாக சொல்கிற? என்னது இது? சரி வீட்டுக்காச்சும் போவோம். நிற்கிறியா இல்லடா மச்சான்? போயிட்டாங்கோ. நிவி இருக்கீங்களா? போல்கே போலோ. யார் காய்ஸ், யாரெல்லாம் இருக்கிறீங்க? நிவி மச்சான் இருக்கிறியா இல்லடா? என்னடா என்ன போதையில் வளர்றேன்னு சொல்லிட்டு நீ போதையை போட்டு மட்டையாயிட்டியா? எப்படி மச்சி? ஆளை காணோம்டா. சரி வீட்டுக்கு போயிட்டா குப்புரேஷ் படத்துன்னு தூங்கலாம் போயிட்டா. உன்னை கிழக்கே உதிக்கும் சூரியன் கிழக்கே ஆணையிட்டான்.
Hi guys, welcome. பா. யாரெல்லாம் இருக்கீங்க காய்ஸ்? வாங்க, வணக்கம். பொழுதோட பொழுதோட வீட்டுக்கு போய் நிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்கப்பா. சரியான குளிராகுது. கொஞ்சம் இந்த இருட்டுன்னு வர்ற பாட்டி குளிர் எடுக்குது. கத்தாழ நேரத்துல பொழுதோட நேரத்துல வெளியே இப்ப போறதுக்கு ஆக மாட்டேன்தோ. சரியான கஷ்டமாகுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 6 மணி ஆயிடுச்சுன்னா அப்படியே இப்போ வீட்டை விட்டு இப்ப வர்றதுக்கு ஆக மாட்டேன்தோ பொழுதோட நேரத்துல. காத்தாள் நேரத்துல 10 மணி ஆனாக்கி இப்ப வர்றதுக்கு ஆக மாட்டேன்தோ. என்ன குறைச்சு உழுதோ, என்ன குளிராகுதோ சாமி. வண்டியும் ஓட்டி இப்ப போறதுக்கு ஆகிறது இல்லை. ஒரே பாதிக்க. எப்படிதான் மனுஷன் பழிக்கிறது இப்படி இருந்தாக்கே. யாரு சொல்லணும் நெஞ்சத்தை என்ன குளிராகுது ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஏரியால எப்படி இது கிளைமேட்டோ? உங்க ஏரியால குளிராகாதுன்னு சென்னைக்கு சொல்லுங்க, நான் வந்துடுறோம். இருக்கிறதுக்கு ஆக மாட்டான்னு மனுஷன். இங்கே இப்படி இருக்குது. எனக்கு இந்த ஊட்டி, கொடைக்கானல், காஷ்மீர் எல்லாம் நினைச்சு பார்த்தாக்கே, ஐயோ, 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 சாமி. ஒரு நாள் கூட வாழ மாட்டோம் இங்க எல்லாம் நான் போன அன்னைக்கே.
வண்ண நிலவே, வண்ண நிலவே, வருவது நீதானா? சரியான தூக்கம் ஃப்ரெண்ட்ஸ். 4 மணிலே படுத்தோம். இப்போதான் எழுந்து போய் நிற்கிறோம் ஊருக்கு. நல்லா தூக்கம். என்ன போது தெரியல. தூங்கி எழுந்தாக்கே டக்குன்னு தெளியவே மாட்டேன்து. அப்படி இதோ என்ன தூக்கம் தெளிய மாட்டேன்து, அப்படியே இருக்குது. போதில்லை இந்த மாதிரி இருக்குது. எப்பா சாமி. ஐயோ, ஐயோ, ஐயோ. யாருன்னு தெரியல, ஒருத்தரே ஒருத்தர் பார்த்துக்கிறீங்க, அது யாருன்னு தான் தெரிய மாட்டேன்து ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, பாய். இதுக்கு மேல நெட்வொர்க் கிடைக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் வீட்டுக்கு போயிட்டு தின்னுட்டு தூங்குறோம். நீங்களும் போய் தின்னுட்டு தூங்குங்க. Good night. பூசிங்க வேற வாயுலெல்லாம் போகுதுங்க கொஞ்சம் ஓட்டுறப்ப. நானே வெடிப்பு வந்துட்டு வாயவே அசைக்கிறதுக்காக இருக்கிறோம். பூசிங்க வேற எப்படி இருக்கா. ஆமா.